யாராவது நோய்க்கு ஆளானால் மருத்துவமனைக்கு செல்வதற்கு பதிலாக கோயிலுக்கு போய் பூசாரியிடம் பூசை செய்ய விடுவார்கள். அவள் அம்மா மங்கையர்க்கரசி மூடநம்பிக்கையில் முழுமையாக மாட்டிக்கொண்டவள். ஒரு நாள் அனிதாவின் தம்பி கதிர் கடும் காய்ச்சலால் அவதிப்பட்டன். அனிதா கேட்டால், அம்மா, நம்ம உடனே தம்பியை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றாள். ஆனால் மங்கையர்க்கரசி, இது ஏதோ பேய் பிடித்திருக்கிறது, கோயிலுக்கு போய் பூசாரியிடம் காணிக்கை கொடுத்து என்ன செய்யலாம் என்று கேட்கலாம், இல்லை என்றால் சாமி குற்றமாகிவிடும் என்றாள் அம்மா. அனிதா உடனே பள்ளிக்கு சென்றான். மாஸ்டர் வெங்கடேசன் ஐயாவிடம் கூறினாள். அவர் அங்கே ஒரு சிறிய நூலகமும் வைத்திருந்தார். அவர் உடனே அவனை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றார். இது எந்த சாமி குற்றமும் இல்லை, இப்போது நோய்கள் பரவிக் கொண்டிருக்கிறது, இது வைரஸ் என்றார். அனிதா உடனே தைரியமாய் அவரை பார்த்து, நான் என்னாலானால் என்ன செய்யணும்னாலும் பண்றேன், என் தம்பி உயிரோட இருக்கணும் என்று ஆம்புலன்ஸை அழைத்தாள். மருத்துவமனைக்கு சென்றார்கள். மருத்துவமனையில் கதிர் வைரல் ஃபீவர் மற்றும் டீஹைட்ரேஷனுடன் இருக்கிறார் என்று மருத்துவர் கண்டுபிடித்தனர். உடனடியாக சிகிச்சை கொடுத்து இரண்டு நாளில் கதிர் நலமடைந்தான். மங்கையர்க்கரசி கண்களில் நீர் வடிந்தது. அனிதாவை பார்த்து, நான் தவறு செய்திருப்பேன், சாமி குற்றம் என்று நினைத்து, நீ நல்லா படிச்சதுனாலதான் என் மகன் உயிரோடு இருக்கான், இனிமேல் நானும் அறிவை நம்புவேன் என்றார். மூட நம்பிக்கையை விட அறிவு மேலானது. சிந்தனையும் கல்வியும் ஒருவரின் வாழ்வை காப்பாற்றும். உண்மை தகவல்களும் அறிவும் ஒரு சமுதாயத்தை முன்னேற வைக்கும்.